இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
இந்தியர்களின் பிரச்சினைகள் அமைச்சரவை மட்டத்தில் தீர்க்கப்படவில்லை என்று கூறுவது தவறு. துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி விளக்கம். இந்தியர்களின் பிரச்சினைகள் அமைச்சரவை மட்டத்தில் தீர்க்கப்படவில்லை என்று சொல்வது தவறு என்று ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி தெரிவித்தார். இந்திய சமூகம் தொடர்பான விஷயங்கள் அமைச்சரவை மட்டத்தில் தீர்க்கப்படவில்லை என்ற தவறான கருத்தை சில தரப்பினர் பரப்பி வருகின்றனர். இது முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது மற்றும் இந்திய சமூகம் உட்பட அனைத்து மலேசியர்களின் நல்வாழ்வு மற்றும் முன்னேற்றத்திற்கான அரசாங்கத்தின் தொடர்ச்சியான உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கவில்லை என்றார். இந்திய மாணவர்கள் உயர்கல்வியில் சிறந்த அணுகலை பெறுவதை உறுதி செய்வதற்காக மஇகாவின் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் மற்றும் டஃபே கல்லூரிக்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடுகளையும் எம்ஐஇடி உதவித் தொகைகளுக்கான நிதியையும் அமைச்சரவை கடந்த காலத்தில் அங்கீகரித்துள்ளது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான அரசாங்கம் இந்தியர்களின் நீண்டகால குடியுரிமை மற்றும் ஆவண பிரச்சினைகளை தீர்க்க பல நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் தொடக்கத்தில் உள்துறை அமைச்சகத்தின் கேடிஎன் கீழ் ஒரு சிறப்பு பணிக்குழு அமைக்கப்பட்டது. இது தாமதமான பிறப்பு பதிவு மற்றும் மைக்கார்டு வழங்கலை எளிதாக்கியுள்ளது. குறிப்பாக முழுமையான ஆவணங்கள் இல்லாத இந்திய பெற்றோருக்கு பிறந்த குழந்தைகளுக்கு. சுதந்திரத்திற்கு முன்பே இந்த நாட்டில் பிறந்த அல்லது வாழ்ந்த இந்தியர்களிடையே நிலவும் நாடற்ற தன்மை பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வருவதை அரசாங்கம் நோக்கமாக கொண்டுள்ளது. இந்திய இளைஞர்களுக்கு உயர்தர வேலைக்கு தயாரான பயிற்சி திட்டங்களின் அவசியத்தை அரசாங்கம் அங்கீகரித்து ட்வெட் தொழில்நுட்ப படிப்புகளை தொடரும் இந்தியர்களுக்கு உதவித்தொகை திட்டங்களையும் நிதி உதவியையும் விரிவுபடுத்தியுள்ளது. இதில் அதிக தேவை உள்ள தொழில்களில் திறன் மேம்பாடு அடங்கும் என்று அவர் சொன்னார். கூடுதலாக மனிதவள அமைச்சகத்தின் கீழ் மலேசியா இந்திய திறன் முயற்சி எம்ஐஎஸ்ஐ அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கு மலேசியா முப்பது மில்லியன் ரிங்கிட் ஒதுக்கப்பட்டுள்ளது. வறுமை மற்றும் சமூக விலக்கு சுழற்சியை உடைப்பதில் கல்வி ஒரு முக்கிய தீர்மானகரமானது என்பதை உணர்ந்து துணை பிரதமர் தலைமையிலான மஜ்லிஸ் சோசியல் நெகாரா மலேசியாவில் உள்ள இந்திய மாணவர்களிடையே பள்ளி படிப்பை நிறுத்தும் முக்கிய பிரச்சனையை நிவர்த்தி செய்ய ஒரு விரிவான ஆய்வு மற்றும் தலையீட்டு கட்டமைப்பை தொடங்கியுள்ளது. இந்த முயற்சி சமூக பங்குதாரர்களுடன் ஏராளமான ஈடுபாடுகளை தொடர்ந்து எந்த சமூகமும் பின்தங்கி இருக்கக்கூடாது என்பதை உறுதி செய்வதற்கான அரசாங்கத்தின் மடானி நிகழ்ச்சி நிரலுக்கு இணங்கவும் மேற்கொள்ளப்படுகிறது. சமீபத்திய தேசிய இந்து கோவில் மாநாட்டின் தீர்மானங்களை செயல்படுத்துவதன் மூலம் இந்திய சமூகத்தின் தேவைகளை நிவர்த்தி செய்வதற்கான தனது உறுதிப்பாட்டை அரசாங்கம் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. மலேசிய இந்து சங்கம் எம் எச் எஸ் மற்றும் தேசிய ஒற்றுமை அமைச்சகம் இணைந்து ஏற்பாடு செய்த தேசிய இந்து கோவில் மாநாடு பின்வரும் முக்கிய தீர்மானங்களை முன்வைத்தது.
மேலாண்மை மற்றும் வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்த கோவில் குழுக்களுக்கான திறன் மேம்பாட்டு திட்டங்களுடன் கோவில் நிர்வாகத்தை வலுப்படுத்தி கொண்டிருக்கிறது என்று அவர் சொன்னார். கோவில்களை சமூக கலாச்சார மேம்பாடு, கல்வி மற்றும் சமூக சேவை மையங்களாக மாற்றுதல், கோவில் வசதிகளில் நடத்தப்படும் ட்வெட் மூலம் இந்திய இளைஞர்களை மேம்படுத்துதல், கோவில் பராமரிப்பு மற்றும் மேம்பாட்டிற்கான அதிகரித்த ஒதுக்கீட்டை பெறுதல் ஆகியவை இதில் அடங்கும் என்று அவர் சொன்னார். ஆடத் தெரியாதவன் மேடை கோணை என்றானாம். அந்த மாதிரி தான் இருக்கிறது. சிலருடைய பதவி மோகத்தால் எதை எதையோ புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். மடானி அமைச்சரவையில் தமிழ் பேசும் அமைச்சர் இல்லை என்று அரைத்த மாவையே அரைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இருந்த அமைச்சரையும் ஆப்பு வைத்து வெளியாக்கியது யார்? இந்திய சமுதாயத்துக்கு தெரியும். கடந்த அறுபது ஆண்டு காலமாக தமிழ் பேசும் அமைச்சர்கள் இருந்தார்களே, இந்தியர்களின் பிரச்சினைகள் தீர்ந்து விட்டதா, தீர்க்கப்பட்டு விட்டதா? அமைச்சர் கோவிந்த் சிங் டியோ இப்பொழுது அமைச்சராக இருக்கிறார். இந்திய சமுதாயத்தின் பிரச்சினைகளை பேசி இருக்கவில்லையா? மஸ்ஜித் இந்தியா ஸ்ரீ வீரபத்ர காளியம்மன் ஆலயத்தின் பிரச்சினைகளை ஆர்ப்பாட்டம் இன்றி ஆரவாரம் இன்றி அமைதியான முறையில் தீர்த்துள்ளார். இந்த நாட்டில் எல்லா பிரச்சினைகளிலும் அரசியல்வாதிகள் மூக்கை நுழைக்காமல் இருந்தாலே பல பிரச்சினைகள் சுமூகமாக தீர்ந்துவிடும். ஆலய பிரச்சினைகளை மலேசிய இந்து சங்கம், மஹிமா இயக்கம் பார்த்து கொள்ளட்டும். கல்வி பிரச்சினைகளை தமிழ் அறவாரியம் பார்த்து கொள்ளலாம். இதுபோன்றுதான் இந்நாட்டின் சீனர்களின் வழக்கத்தில் உள்ளது. இது நடக்குமா? நடக்க வேண்டும், நடந்தாக வேண்டும்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.